Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி வெண்பொங்கல் சாம்பார் ரொம்ப டேஸ்டியாகவும் அதே சமயத்தில் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஒரு ஆஃப் அன் ஹவர்க்குள்ளே செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு பெரிய டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது ஒரு நானூறு கிராம் அளவில் இருக்கும். இதுக்கு பாசிப்பருப்பு கால் டம்ளர் நூற்றம்பது கிராம் அளவில் எடுத்திருக்கேன். இந்த பாசிப்பருப்பை ஒரு நிமிஷம் நம்ம கடாயில் வறுத்துக்கலாம். இது பருப்பு செவந்துடாமல் ஒரு நிமிஷம் வரைக்கும் வறுத்தோம்னா போதும். லேசாக அந்த பச்சை வடை போனால் போதும். இப்போ வறுத்தது போதும். இப்போ வறுத்த பாசிப்பருப்பை குக்கரில் இருக்க பச்சரிசியோடு சேர்த்துட்டு தண்ணியை ஊற்றி நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா களைஞ்சி எடுத்துட்டு நம்ம அரிசி அறந்த அதே டம்ளரால் நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நாலு டம்ளர் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடி வெயிட்டை போட்டு ஒரு நாலு விசில் ஹை ஃப்ளேமில் வர்ற மாதிரி வச்சிடலாம். இப்போ நாலு விசில் வந்துடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இருப்பு சட்டியை ஸ்டவ்வில் வச்சு அதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, பொடியாக கட் பண்ணின இஞ்சி ஒரு டீஸ்பூன் அளவு, ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணது சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கைப்பிடி உடச்ச முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டு இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பொங்கலில் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் ஸ்டீம் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பொங்கல் நல்லா வெந்து குலைவாக இருக்குது. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ தாளிச்சதை பொங்கலில் சேர்த்துட்டு தேவையான நெய்யும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ டேஸ்டியான வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம சாம்பார் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் carrot, பீன்ஸு, கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணது, ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். பருப்பு துவரம் பருப்பு இரநூறு கிராம் அளவில் குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போது ஒரு பேனில் ரெண்டு டம்ளர் தண்ணியை ஊற்றி ஸ்டவ்வில் வச்சிடலாம். அது கொதிக்கிற சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காயெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் தேவையான உப்பு போட்டுட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு கலக்கி விட்டுட்டு ஒரு பிளேட்டை போட்டு மூடி நாலஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் இந்த காய் வேகிற மாதிரி வச்சிடலாம். இப்போ காய் நல்லா வெந்துடுச்சு. இதில் சாம்பார் பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவில் சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதோட புளி கரைச்ச தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் நல்லா கலக்கி விட்டு இது கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கடைஞ்ச பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ இதில் நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பை சேர்த்து கலக்கி விட்டுட்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். அடுத்து இப்போ சாம்பார் தாளிக்கிறதுக்கு இருப்பு சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம் போட்டு இது பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயப்பொடி கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டு தாளித்ததும் சாம்பாரில் சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. டேஸ்டியான வெண்பொங்கல் சாம்பார் ஆஃப் அன் ஹவரில் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.